தலைப்பு: பட்டாம்பூச்சியின் பிரார்த்தனை. இது விநாயகர் சார்ந்த கதை. ஒரு சிறிய கிராமத்தில் குட்டிச் சிறுவன் ஒருவன், அவன் பெயர் அருண். பசுமை தழுவிய வயல்களும் கானல் நிறைந்த பசுமையான பசு மேய்ச்சல்களும் சூழ்ந்த அந்த கிராமத்தில் தினமும் காலையிலே விநாயகர் கோவிலுக்கு சென்று மாலை போட்டுவிட்டுதான் பள்ளிக்கு செல்லுவான். ஒருநாள் அருண் கோவிலுக்கு வந்தபோது ஒரு பட்டாம்பூச்சி பூவின் மீது சிக்கிக் கொண்டது. அதன் சிறகுகள் நனைந்திருந்தன. அது பறக்க முடியாமல் தவித்தது. அருண் அதை அப்போதே எடுத்து சின்னதாய் கைப்பிடியில் வைத்து சூரிய ஒளியில் காய வைத்து விட்டான். சில நிமிடங்களில் அது சிறகடித்து வானில் பறந்தது. அப்போது அவன் தானாகவே விநாயகரிடம் ஒரு விஷயம் சொன்னான். சாமியே, இந்த பட்டாம்பூச்சி பறக்க வேண்டும் என்பதற்காக நீயே அதை காப்பாற்றி இருக்க மாட்டியா? அதுக்கு நானே ஒரு கருவி மாதிரி இருக்கேன் இல்ல? அவன் சென்று விட்டதும் கோவிலில் இருக்கும் பூசாரி அந்த சொற்களை கேட்டார். புன்னகைத்தார். ஏனென்றால் அவன் சொன்னதுதான் ஆன்மீகம். அன்று இரவு அருண் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்தபோது அவனுக்கு ஒரு கனவு வந்தது. கனவில் விநாயகர் வந்து சொன்னார், அருண், நான் எல்லோரிடமும் இருக்கிறேன். எப்போதும் சில சமயங்களில் என் உதவிக்கு நீங்க எல்லாம் கருவியாக இருக்கிறீங்க. நீ பட்டாம்பூச்சிக்கு செய்த உதவி எனக்கு செய்த பூஜைக்கு சமம். இதுதான் பாகவத சமம். எந்த உயிருக்கும் கருணை, அந்த உயிரின் இறைவனை நம்பும் உணர்வு உன்னால் அதிகமாகும். அருண் எழுந்ததும் அந்த கனவின் தாக்கம் அவனை மாற்றியது. அவர் பிறர் மீது கருணை வைக்கும் மனதுடன் வளர்ந்தான். பின்னாளில் ஒரு மருத்துவம் படித்த மருத்துவரானான். ஆனால் விநாயகரை மறந்ததேயில்லை. முடிவு. இந்த கதையின் மூலம் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், அறிவும் நம்மால் செய்யக்கூடிய சின்ன உதவியும் இறைப்பற்றும் சேர்ந்தால் நாம் யார் வாழ்க்கையிலும் ஒரு தெய்வீக கருவி ஆகலாம்.